என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் கதைப்பதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். சாயி சொல்வதை முழுமையாக கேள் குழந்தாய். குழந்தைகளே, உன் கர்மாக்கள் முடிந்து விட்டது. நான் உன் வீடு தேடி வந்து இருக்கிறேன், வரப்போகிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேட்டு நான் சொல்வதை சொன்னால் நான் உன் வீட்டுக்கு வந்து உனது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன். மங்களம் உண்டாகும். உனது அனைத்து பிரச்சனைகளும் தீரும். வாழ்க்கையின் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது. அன்பு குழந்தையே, என் ஏன் அப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாய். சந்தோஷம் உலகப் பொருட்களில் இல்லை, உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில் தான் இருக்கிறது. நிம்மதி நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை நினை உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். என்றைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே, ஏனென்றால் அது வெளியில் இல்லை. உனக்குத்தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வை உனக்குள் நிகழ்த்தி உன்னை முன்னேற வைப்பதற்கு நான் முயற்சிக்கிறேன். சாயின் குழந்தாய், சாயின் அன்பு குழந்தையே, அந்த நிகழ்வுகள் மட்டும் என்றால் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன, அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளால் தான் நீ உருவாகி கொண்டிருக்கின்றாய் குழந்தாய். கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்தி கொள்ள நினைத்தால் கண்டி கண்ணாடியை பெற. உனக்காக மாற்றம் நீ எப்படி உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கு புரியும். ஆனால் அதனால் எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. உன்னோடு உன் குடும்பத்தோடு நான் இருக்கிறேன் குழந்தாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் சுமந்து அரவணைப்பேன். ஓம் ஸ்ரீ சாயிராம் என்ன என்னை தினமும் அழைக்கும் குழந்தாயே, எழுதும் குழந்தாயே, ஓம் ஸ்ரீ சாயிராம் என எழுதும் குழந்தாயே, நான் உன்குடன் இருக்கிறேன், உன் வீட்டுக்கு இருக்கிறேன். உனது உனது பிரச்சனைகள் அனைத்தையும் படிப்படியாக நீக்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு வரும் அனைத்து பிரச்சனையும் நான் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
நீ போகும் வழியில் எல்லாம் அவரை நினைத்து கொண்டு போ. நல்லதே நடக்கும். என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் குழந்தாய். எதுவாக இருந்தாலும் துணைக்கு கூப்பிடு. தெரிந்த விஷயமோ தெரியாத விஷயமோ ஒன்றை செய்யும் போது உனது எனது ஆலோசனை வேண்டும் என்று கேள். அப்போது உனக்கு வழிகாட்டியாக நான் இருப்பேன் குழந்தாய். ஓம் ஸ்ரீ சாயிராமின் குழந்தையே, சாயின் குழந்தையே, நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதில்லை. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடன், முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் மனதில் நிம்மதியுடனும் என்னை காண வருவாய். வெகு விரைவில் குழந்தாய், உனது பிரச்சனைகள் தீரும். நான் உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி வருகிறேன். ஆகவே கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நடப்பதெல்லாம் நல்லதற்காகவே நடக்கின்றது என நினைத்துக்கொள். எல்லாம் சாயியின் செயல். உனக்கு பிரச்சனை வருகின்றது நினைத்து கவலைப்படாது. அந்த பிரச்சனை கூட உன்னை வாழ்க்கையில் பக்குவப்படுத்தி மேலே மேலே உன்னை வளரச் செய்வதற்காக நான் செல்லும் செய்யும் திரு திரு விளையாடல் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே கலங்காதே என்றும் ஸ்ரீ சாயிராமன அழைத்துக் கொண்டும் எழுதி கொண்டும் இரு. வாழ்க்கையில் முன்னேற முயற்சிகளையும் மேற்கொள்ளு. உனக்கு நான் ஏணிப்படியாக இருப்பேன். சாயியின் பிரார்த்தனையில் உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல மேகத்தைப் போல இருந்தது. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் என்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கிறேன். உன் மனதில் உள்ள வலிகளை மறந்து ஒரு எதிர்காலத்தை புரிந்து கொண்டா கொண்டாய். நான் என்ன செய்கிறேன் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கான ஒரு பாதையில் ஏன் சாயப்பா நடக்க வைக்கிறாய் என்று நீ கேட்கின்றாய். கண்டிப்பாக என் குறிக்கோளை அடைய வேண்டியும் அடையச் செய்வாய் வேன் என நான் சொல்கிறேன். என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்பவர்கள் அனைவரிடமும் எப்படி நான் அதை கடக்க வேண்டும், சகித்து கொண்டு போக வேண்டும் என நீ கேட்கின்றாய் குழந்தாய்.
சாயப்பா சொன்னதை நான் சொல்கிறேன் கேள், கடைப்பிடிக்க வேண்டும். நன்றாக உயரிய நடைமுறையில் உன் நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை சவாலாக எடுத்து துணிந்து அதை தைரியத்தோடு கடக்கச் செய்யும். தனிமரம் என்று தோப்பாகாது, தனிமரம் என்றும் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனிமரம்தான். இதை ஞாபகம் வைத்துக்கொள். தனிமரம் என்றும் தோப்பாகாது, ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனிமரம்தான். இதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயற்பட முடியும், செயல்பட வேண்டும். அப்படி மற்றவர்களின் உதவி நீ ஒன்றை செய்யும் போது பெரியவர்களின் ஆலோசனையை பெறலாம் ஒழிய என்ற நேரமும் பெரியவர்களின் கையை பிடித்துத்தான் நடந்து செல்ல வேண்டும் என நினைத்தால் வாழ்க்கையில் எப்படி நீ முன்னேற முடியும்? ஒரு குழந்தை அள எழுந்து நடப்பதற்காக எத்தனை நேரம் விழுகின்றது, விழுந்து விழுந்து எழுந்து நடக்கின்றது. அது முயற்சி செய்வதால் தான் வாழ்க்கையில் எழுந்து நடந்து அவர் அதனால் வாழ்க்கையில் நடப்பது மட்டுமில்லாமல் கேள்வி கேட்கும் போதும் எத்தனை தரம் மாஸ் குறைய வந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய். அதப்போலதான் உனது வாழ்க்கையில் உனது லட்சியத்தை அடைய வேண்டும் என்றாலும் சரி, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் சரி, இந்த ஸ்ரீ சாயிராம் உனக்கு வழிகாட்டுவேன், வழித்துணையாக இருப்பேன். ஆனால் நீ முயற்சியை விடாதே. முயற்சி செய்து கொண்டே என்னையும் கும்பிட்டால் உனக்கு எவ்வழியில் சென்றால் நீ வெற்றி பெற முடியும் என்பதை நான் உனக்கு உணர்த்துவேன், உனக்கு வழியும் காட்டுவேன். ஆகவே இந்த சாயின் பக்தரான நீ ஓம் ஸ்ரீ ஜெய் சாயிராம், ஓம் ஸ்ரீ ஜெய் சாயிராம் என எழுது சொல்லு. உனது அனைத்து கர்மாக்களும் தீரும், உனது எல்லா பிரச்சனையும் தீரும். தீர்ந்து நீ நல்வழி செல்வாய். உனக்கு அனைத்தும் ஜெயமுண்டாகும். நான் செல்வச் செழிப்பாக உனது வளம், உனது வீடும் செல்வச் செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் சகலகலா செல்வமும் நீ பெறுவாய். அதற்கு நீ முயற்சியும் தன்னம்பிக்கையையும் கைவிடாதே. இந்த சாயிராம் உன் கரம் பற்றி உன்னை வழி நடத்தி செல்வேன். நான் சொல்வேன், உனக்கு உணர்த்துவேன்.